நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக ஏழு மணியுடன் முடிவடைந்த நிலையில் எழுபத்தி இரண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வாக்குப்பதிவு தமிழகத்தில் முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொகுதியான ராமநாதபுரம் தொகுதியில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை மிக மோசமான நிலைமையாக மாறியிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு வெளியிட்ட கருத்து கணிப்புகளை விட தேர்தலுக்கு பின்பு வெளியிடப்படக்கூடிய கருத்து கணிப்புகள் அனைத்தும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதகமான நிலையாகத்தான் உருவாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலை நாம் மறந்துவிடக்கூடாது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக ஆட்சி அமைத்த அதிமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் ஆட்சியை கைப்பற்றியது, அதுவும் தேனி தொகுதி. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் நாம் மறந்திருக்க மாட்டோம். மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியை தழுவியது எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இவர்களது கூட்டணியின் தலைமையின் காரணமாக. கடைசியாக தற்பொழுது நடைபெற்ற வாக்குப்பதிவுகள் முடிவடைந்த நிலையில் வெளியான கருத்து கணிப்புகள் அனைத்தும் அதிமுகவிற்கு எதிராகத்தான் அமைந்திருக்கிறது. காரணம், ஒற்றை தலைமையால் பல பிரச்சனைகள் அதிமுகவில் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. ஒற்றுமை இல்லாமை, அதிமுகவின் நிர்வாகிகள், அதிமுகவின் தொண்டர்கள் என பல்வேறு குழப்பங்களும் அதிமுகவில் தற்பொழுது வரை நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. முப்பத்தி எட்டு தொகுதிகளில் எட்டு தொகுதிகளில் கூட கைப்பற்ற முடியாத அவல நிலைதான் ஏற்படும். தோராயமாக ஒரு தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றியடைந்த அதிமுக இந்த முறை அதிலும் தோல்வியை தழுவுமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் அமைந்திருக்கிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த வேட்பாளர்களின் நிலைமையும் அவர்களது தகுதியும் அந்த மாதிரி தான் இருப்பதாகத்தான் செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. கடந்த தேர்தல்களை விட இந்த முறை தேர்தலில் அதிக அளவில் இளைஞர்கள் தன்னுடைய வாக்குகளை செலுத்தி தனது கடமைகளை செலுத்தி மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக முதல் அடியை எடுத்து வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாகத்தான் அமைந்திருக்கிறதாக தகவல்களும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். ஏனென்றால் தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற ஒட்டுமொத்த வாக்குப்பதிவுகளிலும் அதிக அளவில் கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஏழு சதவீதமும், கடைசியாக குறைந்தபட்ச வாக்குப்பதிவு சென்னை சென்ட்ரலில் அறுபத்தி ஏழு புள்ளி மூணு ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தேனி தொகுதியில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம். இது அனைத்தையும் பார்க்கும் பொழுது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் என்றே தான் நாம் பார்க்க வேண்டும். சரி, உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுக தோல்வியை தழுவினால் அதற்கு எடப்பாடியா பொறுப்பு என்பதை கூறுங்கள்.